அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல். மிக அற்புதமான ஒரு மந்திர பதிவு தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுவும் குழந்தை வரம் வேண்டி காத்திருக்கிறவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களா இருக்கலாம், ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குமா இன்னொரு குழந்தை ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களும் இருக்கலாம், இல்லை ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இருக்கலாம், என்னவாக வேணாலும் இருக்கலாம். நிச்சயமாக இந்த மந்திரத்தை யார் ஒருத்தங்க கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு சொல்கிறீங்களோ அவங்களுக்கு அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள்ளே கண்டிப்பாக குட்டி கிருஷ்ணனும் குட்டி ராதையும் கண்டிப்பாக பிறப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திர பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வருகின்ற 26ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை ஜென்மாஷ்டமி, அதாவது கோகுல ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணனுடைய பிறந்த நாள், கிருஷ்ணன் அவதாரம் செய்த ஒரு நாள். அந்த நாளில் நம்ம கிருஷ்ணனை நம்ம வீட்டில் எளிய முறையில் நம்முடைய பூஜைகள்லாம் பண்ணிட்டு, நம்ம எப்பயுமே நிறைய பூஜைகள் இப்போ அது இந்த ஆவணி மாதம் தொடங்கிட்டாலே வரிசையாக ஃபுல்லாக வந்து பூஜைகளாக தான் இருக்கும். அதில் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள். ஏன்னா கிருஷ்ணனுடைய அவதாரமே அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு அவதாரம். அப்படிப்பட்ட இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்மளுடைய வீடுகளில் நம்ம பூஜைகள் செஞ்சுட்டு குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு நம்ம வந்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக குழந்தை பேரும் உண்டாகுங்கிறது ஒரு ஆன்மீக விதியே. நம்முடைய பெரியவங்களை ஆசீர்வாதம் பண்ணுறப்ப 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்கிற வழக்கங்கள் இருக்குது. அந்த 16 செல்வத்திலே ரொம்ப ரொம்ப முக்கியமான செல்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா குழந்தை செல்வம் தான். மற்ற செல்வத்தை காட்டிலும் இந்த குழந்தை பாக்கியம் வந்து இன்றைய சூழ்நிலையில் கொஞ்சம் ஒரு கடினமாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரே ஒரு குழந்தையாச்சும் பிறக்காதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் காத்துட்ருப்பாங்க. அந்த கஷ்டம் அந்த அவங்கவுங்க இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். அப்படி குழந்தை வரம் வேண்டி காத்திருக்கிறவங்களா கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இதை எப்படி பண்ணுறது, இது எந்த முறையில் நம்ம இந்த மந்திரத்தை சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள்ளே உங்கள் வீட்டில் ஒரு குட்டி கண்ணனோ குட்டி ராதையும் நிச்சயமாக தவழுவாங்க. அதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம காலையில் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கெல்லாம் நம்ம எப்பயுமே ஏதோ காமாட்சி தீபமாக இருக்கலாம், இல்லை அகலில் ஒரு நெய் தீபமாக இருக்கலாம். நீங்கள் கிருஷ்ணனை நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு இந்த நீங்கள் வந்து நீங்கள் விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம். உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு நேரமாச்சும் அன்றைய தினம் நீங்கள், அதாவது குழந்தை வரத்துக்காக காத்திருக்கிறவங்க ஒரு நேரமாச்சும் நீங்கள் விரதம் இருந்து பாருங்களேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த ஒரு மந்திரமும் இந்த கிருஷ்ணனுக்காக நம்ம எடுக்கக்கூடிய இந்த விரதம் வந்து கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு அனுகூலம் கொடுக்கும். எப்பயுமே கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து மாலை நேரம் தான் அந்த பூஜை பண்ணுறதுக்கு உகந்த நேரம். உங்களால் என்ன முடிஞ்ச பட்சங்கள் என்ன உங்களுக்கு சுவாமிக்கு வைக்க முடியுமோ நீங்கள் அந்த நிவேதனமாக வைக்கலாம். ஆனால் அதில் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இந்த மந்திரம் சொல்கிறப்ப இந்த ஒரு பொருள் கண்டிப்பாக வேணும். அந்த ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா வெண்ணெய். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பூஜையில் நம்ம யாருக்கு குழந்தை வரம் வேணுமோ அவங்களுடைய உள்ளங்கையில் அந்த வெண்ணெயை கொஞ்சோண்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பின்ன மனசு உருகி ஆத்மார்த்தமாக உங்களுக்கு வந்து அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரணும் அப்படின்னு நீங்கள் ஆத்மார்த்தமாக இந்த ஒரு மந்திரத்தை 27 முறை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். உட்காந்து நம்ம கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ உட்காந்து சொல்லலாம். இப்போ பெண்களுக்கு இப்போ வந்து கணவன் மனைவி வீட்டில் 2 பேர் இருப்பாங்க. இப்போ மனைவிக்கு இந்த தீட்டாக இருக்குது, எங்களுக்கு பீரியட்ஸாக இருக்குமா, அப்படி பண்ண முடியல, அப்படி பட்சத்தில் தாராளமாக கணவன் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். இப்போ 2 பேருமே இருக்கீங்கன்னா கணவன் மனைவி சேர்ந்தே இந்த 27 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணுங்க. அது வந்து நம்ம ரொம்ப இதில் வந்து நமக்கு நம்பிக்கை மட்டும்தான் முக்கியம். ஏன்னா ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு அந்த வெண்ணெயை நீங்கள் கையில் வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை 27 முறை நீங்கள் சொல்லி பாருங்களேன். அப்படிப்பட்ட அந்த ஒரு மந்திரம் தேவ தேவ ஜெகநாத கோத்திர விருத்திகா பிரயோதேகிமே தனயம் சீக்கிரம் ஆயுஷ் பந்தம் யசஸ்விமம். இந்த மந்திரத்துடைய தமிழ் அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவதேவனே ஜெகநாத பகவானே, என் குலம் அபிவிருத்தி அடைய எனக்கு சீக்கிரமே தீர்க்காயுளுடன் நல்ல குணங்களும் கூடிய பிள்ளையை கொடு. இதுதாங்க இதோடைய தமிழ் அர்த்தம். உங்களுக்கு அந்த ஸ்லோகம் சொல்ல முடியாதவங்க இந்த தமிழ் அர்த்தத்தை கூட நீங்கள் வெண்ணெயானது உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் சொல்லணும். நீங்கள் நம்ம சொல்கிறப்ப 27 முறை சொல்கிறப்ப நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தோட அந்த உச்சரிக்கிற அந்த மந்திரத்தோட சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அது நம்முடைய கையில் இருக்க அந்த வெண்ணெயில் இறங்கிடும். அப்புறம் அந்த வெண்ணெயை நீங்கள் பிரசாதமாக கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து சாப்பிடணும். இவ்வளோதான். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயமா தோணினாலுமே நமக்கு அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் அந்த வெண்ணெய். இது ரெண்டையுமே சேர்ந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நிச்சயம் உங்களுக்கு நல்ல புத்திர பேர் கிடைக்கும். இது வந்து நம்ம குழந்தை வந்து குழந்தை பிறப்புக்காக மட்டும் கிடையாது. ஏற்கனவே இப்போ நாங்கள் கன்சீவாக இருக்கோம், வயிற்றில் எங்களை வயிற்றில் குழந்தை இருக்குது அப்படிங்கிற கர்ப்பிணி பெண்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா குழந்தையானது நல்லா அழகாக சுறுசுறுப்பாக நல்ல அறிவாளியே பிறக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. இல்லை அந்த நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம போயிருக்கோம், டாக்டர்கிட்ட போகிறோன்னப்போ ட்ரீட்மெண்ட்டெல்லாம் நிப்பாட்டாமல் நீங்கள் அது கூடவே சேர்ந்து இது மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகள் செய்கிறப்ப எந்தவித தடைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே நிவர்த்தியாகி கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு குழந்தை பாக்கியத்தை இந்த கிருஷ்ணர் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட மிக அற்புதமான கிருஷ்ணனுடைய வழிபாடு நிச்சயம் இந்த நம்பிக்கையோடு பண்ணுங்க. உங்கள் வீட்டில் குட்டி கிருஷ்ணன் ராதை கண்டிப்பாக தவழ்வாங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பயனடையட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.